யோ, காலைல இருந்து எங்க போயிட்டு வர நீ?
சும்மா இருந்திருக்கலாம். தேவையில்லாம என்னை கடத்திட்டான் அப்படின்னு சொல்லி இப்போ எங்க இருந்த என்ன பண்ணேன்னுலாம் கேள்வி கேட்கிறா. எப்படியும் விட நான் பதில் சொன்னா மாட்டிக்குவேன். பேசாம என்னை மயக்க மருந்து கொடுத்து கடத்திட்டு போயிட்டாங்க, இப்போதான் முழிச்சேன், தப்பிச்சு ஓடி வந்துட்டேன்னு சொல்லுவோமா? ஆனா அப்படிலாம் சொன்னா கூட இவ என்ன நம்ப மாட்டாளே. சரி சொல்லுவோம், காசா பணமா? இப்படியெல்லாம் எதுவும் சொல்லலைன்னா கண்டிப்பா இவகிட்ட இருந்து இன்னைக்கு நான் தப்பிக்க முடியாது.
யோ, என்ன பேசிக்கிட்டே இருக்கே, நீ பாட்டுக்கு அமைதியா நிக்கிறியே என்ன?
அது வந்து காலையில நான் நடந்து போயிட்டு இருந்தேனா பின்னாடி இருந்து யாருன்னே தெரியல, மயக்க மருந்து கொடுத்து என்ன அவன் பாட்டுக்கு தூக்கிட்டு போயிட்டான்.
அப்புறம்
அப்புறம் என்ன, மயக்க மருந்து கொடுத்து என்னை கட்டி வச்சிருந்தானுங்க. இப்பதான் மயக்கம் தெளிஞ்சிச்சா, அதான் அவங்களுக்கு தெரியாம ஓடி வந்துட்டேன்.
ஆஹா, இந்த கதையெல்லாம் நான் நம்பணும்.
கதை இல்ல சொன்னா நிஜம்.
ஆமா ஆமா, நிஜம் நிஜம். இங்க பாரு, இந்த கதையெல்லாம் போய் வேற யாருக்கிட்டயாச்சும் வச்சுக்கோ. சும்மா என்கிட்ட வந்து இந்த கதையெல்லாம் விட்டுக்கிட்டு இருக்காத. நீ யாரு, எப்படிப்பட்ட ஆளு எனக்கு எல்லாம் நல்லா தெரியும். எங்கேயோ போய் இன்னைக்கு பூரா ஊர் சுத்திட்டு உன் ஃப்ரெண்டை விட்டு என்னைய கடத்திட்டீங்க அப்படி இப்படின்னு சொல்ல சொல்லி 10,000 ரூபா வீட்டுல இருந்து ஆட்டையை போட பார்த்துருக்க நீ.
ஐயோ அப்பெல்லாம் இல்ல சொன்னா.
யோ, உன் வாயை மூடு, எனக்கு நல்லா தெரியும் நீ பொய் தான் சொல்லியிருப்ப கண்டிப்பா.
ஏ சொர்ணாக்கா,
என்ன மாடு சொல்லு.
அவர் தான் இவ்வளோ தூரம் சொல்றாருல, ஒருவேளை உண்மையிலே யாராச்சும் கடத்தி வச்சிருந்தா?
சின்ன பொண்ணு லூசு மாதிரி பேசாத சின்ன பொண்ணு. இந்த ஆள்லாம் யாராச்சும் கடத்துவாங்களா? ஒரு பெரிய கோடீஸ்வரரு, இவரை கடத்தி வச்சுட்டு தான் பணம் கேட்பாங்க.
எக்கா ஒருவேளை இருக்கலாம்ல.
என்ன இருக்கலாம்ல?
ஒருவேளை உண்மையிலே யாராச்சும் காசுக்கு ஆசைப்பட்டு கடத்தி வச்சிருந்தா?
அப்படியெல்லாம் எதுவும் இருக்காது சின்ன பொண்ணு. நீ இந்த ஆள் மாதிரி லூசு மாதிரி பேசாத.
சரி அப்ப விடுங்க, எதுக்கு இப்படி சண்டை விட்டுட்டு கிடக்கீங்க?
இந்த ஆளை பார்த்தாலே எனக்கு கோவமா தான் வருது. இங்க பாரு, மரியாதை என் கண்ணு முன்னாடி நிக்காத, எங்கேயாச்சும் ஓடி போயிரு.
எப்பா நல்ல வேளை சின்ன பொண்ணு இருந்தனால இதோட விட்டா, இல்லைன்னா அவ்வளவுதான் நம்மளை கொன்னே போட்டிருப்பா. தப்பிச்சிடுறா பால் பாண்டி.
பாத்தியா என்ன ஓட்டம் ஓடுறானே, இதுல இருந்து தெரியல அவன் பொய் சொல்றானே.
சரி விடுங்கக்கா, ஏதாச்சும் உங்களுக்கு பயந்துக்கிட்டு அப்படி போய் சொல்லியிருப்பாரா இருக்கும்.
என்னமோ சின்ன பொண்ணு, இந்த ஆள் இப்படித்தான், எதுக்கு எடுத்தாலும் பொய் சொல்லிக்கிட்டே இருக்கு. உண்மையை சொன்னா கூட நான் விட்டுருவேன். எப்ப பார்த்தாலும் பொய் சொல்லி பொய் சொல்லியே எனக்கு இந்த ஆள் மேல இந்த நம்பிக்கையே போச்சு.
உண்மையை சொன்னா விட்டுருவீங்க. இன்னைக்கு வேலைக்கு போல நான் ஊர் சுத்திட்டு வந்தேன்னு சொன்னா நீங்க விட்டுருவீங்களா?
அதை எப்படி விட முடியும்? சும்மா ஊர் சுத்துறதுக்காக காலையில எந்திரிப்பாங்க? வேலைக்கு போகணும், நாலு காசு சம்பாதிக்கணும், அப்பதானே.
ஆ போதும் போதும் போதும். நீங்கள் தான் இப்போ சொன்னீங்க உண்மையை சொன்னால் விட்டுருவேன்னு. உண்மையை சொன்னால் பார்த்தீங்களா அதை விட 2 மடங்கா திட்டு விழுகுது. அதனால தான் அவர் போய் சொல்லியிருப்பாரு. சரி விடுங்க. சரிக்கா அப்போ நானும் கிளம்புறேன், நேராச்சு. நான் சும்மா தான் இங்கே வந்தேன்.
சரி சின்ன பொண்ணு, போயிட்டு வா. இருக்கட்டும், இந்த ஆளுக்கு ஒரு நாள் இருக்கு. என்ன மலருது, இன்னைக்கு பஸ் வரதுக்கு ரொம்ப நேரம் ஆகும் போல. ஆமா சத்யா, நானும் அப்படிதான் நினைக்கிறேன். ஆனா ஏன் இன்னைக்கு இவ்வளவு நேரம் ஆகுதுன்னு தெரியலையே. காலேஜுக்கு டயத்துக்கு போயிருவோமானே தெரியல. அதெல்லாம் போயிடலாம் போயிடலாம், கவலைப்படாத. போனா சரிதான். பேசாம அடுத்த மாசத்துல இருந்து காலேஜ் பஸ்ஸுக்கு ஃபீஸை கட்டி வந்துடலான்னு பாக்குறேன். ஏன்னா இந்த பஸ்ஸுக்கு நிக்க முடியல, எப்போ வருது எப்போ வரமாட்டேங்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. இங்க வந்து நின்றுட்டே இருக்க வேண்டியதா இருக்கு. ஒரு ஒரு நேரம் லேட்டா வேற ஆயிருது. அது என்னமோ சரிதான், ஆனா ஃப்ரீ பஸ்ல போயிடலாம்ல. ஆமா, அதனாலதான் நானும் நின்றுட்டே இருக்கேன். சரி விடு, வந்துடும். வா, வேணா நம்ம உட்காருவோம். ஆமா மலர், இதுக்கு மேலாம் நிக்க முடியாது, கால்லாம் வலிக்குது. பேசாம வா, நம்ம உட்காருவோம். பஸ் வரும்போது ஏறி போய்க்கலாம். அப்புறம் சத்யா, என்ன என்ன நடந்துட்டு இருக்கு? என்ன திடீர்னு கிறுக்கி மாதிரி என்ன நடந்துட்டு இருக்குன்னு கேக்குற? ஆமா, அப்புறம் சொந்தக்காரங்களெல்லாம் ஆயாச்சு, அப்புறம் என்ன? லூசு மாதிரி பேசாத மலர். இப்போவும் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தான். அதுவும் நாங்கள் இப்போ பேச ஆரம்பிச்சதே பெரிய விஷயம். சரி சரி, என்ன சரி சரி? லூசு மாதிரி பேசாத மலர். அப்படிலாம் எதுவும் இல்லை. நான் படிக்கணும், நான் வேலைக்கு போகணும், நிறைய இருக்கு. சும்மா இந்த மாதிரி விஷயத்துலலாம் நான் கான்சன்ட்ரேட் பண்ணவே மாட்டேன். அப்படி இருந்தால் நல்லதுதான்.
சத்யா
இந்த வந்துட்டானுங்களே, என்ன சொல்லு?
சரிதான், இன்னைக்கு மச்சான் திட்டு வாங்க போறது உறுதி. சும்மா இருடானா கேட்கவே மாட்டான். காலங்காத்தால திட்டு வாங்கினாதான் ஐயாக்கு இன்னைக்கு நாள் நல்லா போகும் போல.
என்னன்னு சொல்லு, கூப்பிட்டுட்டு அமைதியாவே நிக்கிற?
ஒன்றும் இல்லை சத்யா, இந்நேரம் நீங்க காலேஜ் போயிருக்கணும்ல, காலேஜ் பஸ்ல ஏறி. ஆனா ஏன் இன்னும் இங்கேயே உட்காந்துருக்கீங்க? அதனாலதான் என்னன்னு கேட்கறதுக்காக கூப்பிட்டேன்.
ஓ அப்படியா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பஸ் இன்னும் வரல, எனக்கு லேட்டு போல, அதான் இங்கேயே உட்காந்துருக்கோம்.
ஓ சரி சரி. நல்ல வேலை தப்பிச்சான். நான் கூட திட்டு வாங்கிருவானோன்னு பயந்துட்டேன். இவன் மட்டும் திட்டு வாங்கினா கூட பரவாயில்ல, நம்மளையும் சேர்த்து மாட்டி விட்டுருவான். அதான் பிரச்சனையே. அதுவும் அந்த மலர் பிள்ளையெல்லாம் வாயை திறந்தா மூடவே மூடாது, நான் ஸ்டாப்பா திட்டிக்கிட்டே இருக்கும். அதான் எனக்கெல்லாம் பயமே.
என்ன இது, காமாட்சி அக்காவோட பொண்ணு தானே இவ? இந்த பிள்ளை இங்க நின்று யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு? அவங்க அம்மா அப்பதையே அவ காலேஜ் கிளம்பிட்டா, இந்நேரம் பஸ்ல போயிருப்பான்னாங்க. இவ இன்னும் பஸ்ல கூட போகல, இங்க நின்று ஏதோ ஒரு பையன்கிட்ட பேசிட்டு இருக்கா. பேசாம கூப்பிட்டு கேப்போமா? சத்யா.